Hi friends, welcome back to Kanmani's Kitchen. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி ஒரு ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் அக்கா வீட்டில் குலதெய்வம் கோவிலில் சாமி கும்பிட்டாங்க. அங்கே தான் நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். சின்னதாக டெம்போ வண்டி வச்சு அதில் போயிட்டுருக்கோம். இது வந்து கோவிலுக்கு போகிற வழி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. அக்காவோட ஊர் வந்து பார்த்திங்கன்னா சேலம். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா பொன்னியம்மன் கோவில். நாங்கள் அங்கே தான் போயிருந்தோம். ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. ஒரு காட்டுக்குள்ளே தான் கோவில் இருந்துச்சு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம இவங்களை இன்றைக்கி அறுத்து தான் பொங்கல் வைக்க போகிறோம். கோழி அறுத்து பொங்கல் வச்சாங்க. இப்போ அக்கா வந்து பொங்கல் வைக்க வந்து ரெடி பண்ணிட்டாங்க. மூணு கல் வச்சு கற்பூரம் பற்ற வச்சு பொங்கல் வைக்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அக்காவோட பொண்ணுக்கு வந்து நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிச்சு. அதனால் குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு பொங்கல் வைக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் போயிருந்தோம். இந்த வீடியோ நான் எப்போவும் எடுத்திருந்தேன், பட் இப்போ தான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து பற்ற வச்சிட்டாங்க அக்கா. பொங்கல் பானை வைக்கும்போது அடுப்பு சரியாக இல்லை, அதனால் திருப்பி கல்லை அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க. அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ திரும்பி பானையை வைக்கிறாங்க. அது அப்போவுமே சரியாக உட்காரவே இல்லை அந்த பொங்கல் பானை. அதனால் மறுபடியும் அதை எடுத்துகிட்டு திரும்பியும் அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க கல்லை. அப்புறம் என்னோடய அண்ணா ஒருத்தர் வந்து கூட ஹெல்ப் பண்ணாங்க அக்காவுக்கு. கொஞ்சம் அந்த கல்லை அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கு சப்போர்ட்டுக்கு சின்னதாக ஒரு கல் வச்சு பொங்கல் பானை வச்சாங்க. அதுக்குள்ளே பாருங்க தீ ஃபுல்லாக பற்றிக்கிச்சு. அதனால் அக்கா நிறையா குச்சி எடுத்து வச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக அடுப்பு செட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் பொங்கல் பானையை வச்சாச்சு. வச்சுட்டு அக்கா வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்க. பண்ணதும் அடுப்பு எரிய விட்டுட்ருக்காங்க. இப்போ நல்லா கொஞ்சம் தண்ணி சூடானதும் அரிசி போட்டுக்கலாம் வாங்க. ஏன்னா அக்கா தான் ஃபுல்லாகவே செஞ்சாங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போனாலே எப்போயுமே அக்கா தான் செய்வாங்க. இப்போ வந்து அரிசி போட்டாச்சு. ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சுங்க. எல்லாருமே ஃபேமிலியாக போயிருந்தோம். சின்ன பசங்க பெரியவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி போயிருந்தோம். அது ஒரு ஹாப்பி மூமெண்ட்டு. இப்போ அரிசி போட்டுட்டு நின்று எரிய விட்டுட்ருக்காங்க அக்கா. நல்லா அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு, இந்த கேஸ் அடுப்பு மாதிரி இல்லை இல்லைங்களா, அங்கே இருக்க குச்சியெல்லாம் எடுத்து வச்சு எரிய விட்டுட்ருக்காங்க. எரிஞ்சதும் நம்மளுடைய பொங்கல் ரெடி ஆகிடுச்சி. இப்போ பாருங்கள் பொங்கல் பானை வந்து நல்லபடியாக பொங்கி வந்துருச்சு. ஸோ யாரெல்லாம் இந்த மாதிரி குலதெய்வம் கோவிலுக்கு வேண்டுதல் வச்சுட்டு போயிட்டு சாமி கும்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதுவும் இப்போ லாஸ்ட் மந்த்து ஆடி மாதம் நிறைய பேர் போய் சாமி கும்பிட்ருப்பீங்க. ஏன் நம்மளுமே நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு அந்த வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இது வந்து அக்கா வீட்டில் சாமி கும்பிட்டது. பாருங்கள் நல்லபடியாக பொங்கல் பொங்கியாச்சு.
எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருது பாருங்கள் வெளியே பொங்கல். அப்புறம் வந்து கொஞ்சம் அடுப்பை தீயை கம்மி பண்ணி நல்லா பொங்கல் செஞ்சு, வெண்பொங்கல் தான் செஞ்சுருந்தேன் அக்கா. அக்கா பாருங்கள் பொங்கல் நல்லபடியாக பொங்கிடுச்சு. அக்கா அந்த ஈரத்துலேயும் வந்து அந்த அடுப்பு இதெல்லாம் ஒட்டியிருக்கும் இல்லையா, சுற்றியும் தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதிலே விபூதி வச்சு பட்டை போட்டு மஞ்சள் குங்குமம் போட்டாங்க. போட்டு பொங்கலை க்ளோஸ் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம வாங்கிட்டு போன கோழி சமைச்சாச்சு. பாருங்கள் குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. நாட்டுக்கோழி ரெண்டுமே நாட்டுக்கோழி செஞ்சோம். எக்ஸ்ட்ராவும் கொஞ்சம் பிராய்லர் கோழியும் வாங்கி செஞ்சுருந்தோம் வறுவல் மாதிரி. பாருங்கள், என்ன தான் நம்ம வீட்டில் செஞ்சாலுங்க சாப்பாடு அந்த கோவிலில் போயிட்டு பொங்கல் வச்சு கறி குழம்போ இல்லை கெடா விருந்தோ அதெல்லாம் வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. யாருக்கெல்லாம் அந்த மாதிரி கோவிலில் போயிட்டு சாப்பிட பிடிக்கும்னு சொல்லிட்டு கம கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் கோழி, அது கொஞ்சம் வாங்கிட்டு வந்து சமைச்சாங்க. நல்லா கொதிக்குது. ஸோ ரெண்டுமே செஞ்சாச்சு. நல்லபடியாக சாமிக்கு படைச்சிட்டு பொங்கல் வச்சு தான் படைச்சோம். படைச்சி முடிச்சுட்டு கறி சமைச்சி நாங்கள் தாங்க சாப்பிட்டோம். இது வந்து நம்ம கடைப்பிடிக்கிற ஒரு முறை, அவ்வளோதான். வாழை இலை போட்டாச்சு, சாப்பாடு வச்சாச்சு. இப்போ அந்த டைலாக் வரணும்னு சொல்வீங்களே, நல்லா கொழுப்பாக ஊற்றாம அடியில் கிண்டி கறியாக போடுங்க அந்த மாதிரி. அக்காவுக்கு ரொம்ப பாசங்க என் மேலே. நிறையவே கறி வச்சாங்க, நல்லாவே சாப்பிட்டு திருப்தியாக வந்தேன். பாருங்கள், செம்ம டேஸ்ட்டு, வேறு லெவல். எல்லாமே அக்கா சமையல் தான் அன்றைக்கி. அக்கா ரொம்ப நல்லா சமைப்பாங்க. இந்த மரத்தை பார்த்தோன்னே எனக்கு சின்ன வயசு ஞாபகம் வந்துடுச்சு. யாரெல்லாம் இந்த மாதிரி மரத்தில் ஊஞ்சல் மாதிரி ஆடிக்க சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து கோவிலோட ஓவரால் வியூங்க. பாருங்கள், குதிரை இருந்தாங்க. அப்படியே ஒரு வியூ எடுத்துகிட்டு ஃபுல்லாகவே காடுங்க, நடுவில் தான் கோவில். ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த வியூ. நெக்ஸ்ட் டைம் போனால் அங்கேருந்து நான் லைவ் போட ட்ரை பண்ணுறேன். பாருங்கள், ஃபுல்லாகவே காடு. சின்ன கோவில் தான், பட் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில் பொன்னியம்மன். நான் அப்படியே அங்கே ஒரு மணி அடிச்சுட்டு வந்து தொட்டில் ஊஞ்சல், ஒரு ஊஞ்சலை லைட்டாக ஷேக் பண்ணி விட்டுட்டு சாமி கும்பிட்டு வந்தோங்க. இங்கே வந்து போய் வேண்டிக்கிட்டால் கல்யாணம் ஆகாதவங்க, ரொம்ப நாள் கல்யாணம் ஆகி குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும், நடக்கும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை. நல்ல மனசாக சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye, thank you.